நண்பர்களே, உலகின் மிகப்பெரிய பாவம் எது என்று தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய இந்த மகத்தான கதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவரிஷி நாரதருக்கு உலகின் மிகப்பெரிய பாவம் பற்றி கூறியுள்ளார். எந்த வகையான புண்ணிய கர்மாவும் இந்த பாவத்திலிருந்து விடுதலை அளிக்க முடியாது. இந்த பாவத்திலிருந்து விடுபட எந்த பிராயச்சித்தமும் இல்லை. எனவே உங்களுக்கு அந்த மகத்தான கதையை சொல்கிறேன். அதற்கு முன்பாக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்டில் பதிவிட்டு இந்த கதையை முழுமையாக கேட்டு இதன் பலனை பெறுமாறு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு காலத்தில் தேவரிஷி நாரதர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தரிசிக்க துவாரகா நகரில் வந்திருந்தார். நாரதர் அன்போடு ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதங்களை வணங்கினார். அவர் மிகவும் ஆர்வமாக இருந்தார். ஏனெனில் அவர் மனதில் ஒரு கேள்வி எழுந்திருந்தது. அதற்கான பதிலை தேடி அவர் சுவர்க்க லோகத்திலிருந்து இங்கு வந்திருந்தார். அவரது கேள்வி இதுதான்: உலகில் மிகப்பெரிய பாவம் எது? ஹே பிரபோ, உலகில் பல பாவங்கள் உள்ளன. ஆனால் அவற்றில் மிகப்பெரிய பாவம் எது? எந்த பாவம் மகாபாதகம் என்று அழைக்கப்படும் என்று கேட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் தனது மெல்லிய புன்னகையுடன் தேவரிஷி நாரதரை பார்த்தார். அவரது கண்களில் கருணை மற்றும் அன்பின் அருமையான கலவை இருந்தது. பகவான் மெல்லிய குரலில் கூறினார், ஹே தேவரிஷி, நீங்கள் மிகச்சிறந்த கேள்வியை கேட்டீர்கள். ஆனால் இந்த கேள்விக்கான பதில் எளிதானது அல்ல. அதனால் நான் உங்களுக்கு ஒரு புராதன இதிகாசத்தை சொல்கிறேன். இந்த புராதன கதையில் உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் உள்ளது. எனவே இந்த கதையை கவனமாக கேளுங்கள். எந்த மனிதன் இந்த மகத்தான கதையை கவனத்துடன் முழுவதுமாக கேட்கிறானோ, யமராஜன் அவனது முப்பத்தி இரண்டு பாவங்களை மன்னித்து விடுகிறார். நாரதரின் மனதில் அளவிட முடியாத ஆர்வம் எழுந்தது. அவர் மிகவும் மரியாதையுடன் தலையை வணங்கி விண்ணப்பித்தார். பிரபோ, நான் தயாராக இருக்கிறேன். தயவு செய்து எனக்கு இந்த கதையை சொல்லுங்கள். உங்கள் வாயிலிருந்து வெளிவரும் வார்த்தைகள் அமிர்தம் போன்றவை. ஸ்ரீ கிருஷ்ணர் தனது கருணை நிறைந்த கண்களை உயர்த்தி மெதுவாக கதையை ஆரம்பித்தார். நான் உங்கள் கேள்விக்கு பதில் அளிக்கிறேன். சக்கரபுர கிராமத்தில் ஒரே நாளில் ஆறு பெண்களின் மரணம் நிகழ்ந்தது. அவர்களின் விதி அப்படி இருந்தது. அவர்கள் அனைவரும் ஒரே நிமிடத்தில் இறந்தனர். அவர்களின் பெயர்கள் வெவ்வேறு, அவர்களின் கர்மங்களும் வெவ்வேறு. முதலாம் அவள் ராணி சுரஞ்சனை, இரண்டாம் அவள் நகரவது, அவள் பெயர் மதுரா. மூன்றாம் அவள் பிராமணி, அவள் பெயர் குஷலா. நான்காம் அவள் திருடி, அவள் பெயர் சுபாலா. ஐந்தாம் அவள் வயதான சண்டாளி, அவள் பெயர் திருஷ்டா. ஆறாம் அவள் விதவை, அவள் பெயர் சுமங்களா. ஏழாம் அவள் பக்தி உடையவள், அவள் பெயர் வைதேகி. அந்த ஆறு ஆத்மாக்களும் ஆச்சரியமாக இருந்தன. ஏனெனில் அவர்கள் எப்போதும் நினைத்ததில்லை இறந்த பிறகு இப்படி ஒருவருக்கொருவர் முன்னால் நிற்க நேரிடும் என்று.
அவர்களின் சூழ்நிலைகள் வெவ்வேறு, அவர்களின் பாவ புண்ணியங்கள் வெவ்வேறு. அவர்கள் இனி என்ன நடக்கப் போகிறது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து வியப்படைந்தனர். சிறிது நேரம் கழித்து அவர்களின் மனதில் அவர்களின் நிலை பற்றிய கவலை அதிகரித்தது. அவர்கள் நின்றபடியே ஒருவருக்கொருவர் பேச ஆரம்பித்தனர். ஏனெனில் அவர்களின் வாழ்க்கையின் ஆழமான ரகசியங்கள், அவர்களின் பாவங்கள், புண்ணியங்கள் அனைத்தும் இப்போது அவர்களுக்கு முன்னால் வெளிப்பட இருக்கின்றன. முதலில் பேசத் தொடங்கியது ராணி சுரஞ்சனை. அவள் அழகான ஆடைகளை அணிந்திருந்தாள். ஆனால் அவளது முகம் வாடியிருந்தது. அவள் கூறினாள், ஹே சகோதரிகளே, என் வாழ்க்கை கதை மிகவும் விசித்திரமானது. நான் ஒரு ராஜாவின் மனைவியாக இருந்தேன். ஆனால் நான் என் கணவனுடன் வஞ்சகம் செய்தேன். பல நிரபராதிகளுக்கு எதிராக சதி திட்டங்கள் தீட்டினேன். அரசவையில் பொறாமை மற்றும் வெறுப்பை பரப்பினேன். நான் என் கணவனை ஒருபோதும் சரியாக மரியாதை செய்யவில்லை. ஆனால் நான் மனதார பிராயச்சித்தம் செய்ய முயற்சித்தேன், விரதங்கள் மேற்கொண்டேன், உபவாசம் செய்தேன், ராஜ தர்மத்தை சரி செய்ய முயற்சித்தேன். ஆயினும் எனது பாவங்களே அதிகம் என்று எனக்குத் தெரியும். யமராஜன் என்னை நரகத்தில் தள்ளுவார் என்பது உறுதி. இவ்வாறு சொல்லி சுரஞ்சனை அழுதாள். அடுத்து நகரவது மதுரா பேசினாள். நான் என் விதியை நினைத்து கவலை கொள்கிறேன். என் பெயர் மதுரா. நான் ஒரு நகரவது. சிறு வயதில் என் தந்தை, அவரே ஒரு கெட்ட திருடன், பணத்தின் ஆசையில் என்னை விற்றுவிட்டார். நான் ஒருபோதும் தானாக முடிவு செய்யவில்லை. ஆனால் காலம் என்னை இந்த வழியில் தள்ளிவிட்டது. பெரிய புருஷர்கள் என்னை உடமையாக்கினார்கள். அஞ்ஞானத்திலும் முட்டாள்தனத்திலும் நான் பாவ செயல்களில் ஈடுபட்டேன். ஆம், ஆனால் நான் சில தான தர்மங்கள் செய்தேன். ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்தேன். ஆனால் எனது பாவங்களின் குடம் நிரம்பியுள்ளது என்று நான் நிச்சயமாக அறிவேன். யமராஜன் என்னை நரகத்தில் தள்ளினால் அதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. இவ்வாறு கூறிய மதுராவின் குரலில் வேதனை தெளிவாக தொனித்தது. பின்னர் மூன்றாம் அவளான பிராமணி குஷலா பேசினாள். ஹே சகோதரியே, என் பெயர் குஷலா. நான் பிராமண குலத்தில் பிறந்தேன். ஆனால் எனக்கு பணத்தின் மீது ஆசை வந்துவிட்டது. நான் மற்றவர்களை ஏமாற்றினேன். என் அறிவை தவறாக பயன்படுத்தினேன். பல இடங்களில் பூஜை புனஸ்காரம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றினேன். ஆயினும் என் வாழ்க்கையில் ஒரு நல்ல குணம் இருந்தது. நான் என் கணவனிடம் எப்போதும் நம்பிக்கை வைத்திருந்தேன். அவருக்கு நேர்மையாக இருந்தேன் என்றாள். அடுத்து நான்காம் அவளான திருடி சுபாலா முன்வந்து பேசினாள். ஹே சகோதரியே, என் பெயர் சுபாலா. நான் ஒரு திருடியாக இருந்தேன். பணம், நகைகள், ஆடைகள் எது கிடைத்தாலும் திருடினேன். வாழ்நாள் முழுவதும் என் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக திருடினேன். ஆனால் ஒரு விஷயம், நான் ஒருபோதும் ஒரு ஏழையின் சொத்தை திருடவில்லை. நான் எப்போதும் பணக்காரர்களிடமே திருடினேன். சில சமயங்களில் திருடிய பணத்தில் சிலருக்கு உதவினேன். ஆனால் என் பாவங்கள் பெரியவை. யமராஜன் என்னை என்ன செய்வாரோ என்று பயமாக இருக்கிறது. அடுத்து வயதான சண்டாளி பேசினாள்.
நான் என் வாழ்க்கையை அநீதியான வழிகளில் நடத்தினேன். ஆம், ஒரு இரண்டு முறை நான் பசியுள்ளவர்களுக்கு உணவளித்தேன், சில ஏழைகளுக்கு உதவி செய்தேன். ஆனால் அத்தகைய புண்ணிய செயல்கள் மிகச் சிலவே. நானும் நினைக்கிறேன், நான் நரகத்தில்தான் தண்டனை பெற வேண்டும். நான் என் வாழ்க்கையை பெரும் துன்பங்களில் கழித்தேன். அசுத்தமான மற்றும் அபகாரியான செயல்களைச் செய்தேன். கோ மாமிசம் கூட உண்டேன். பலவிதமான பயங்கரமான செயல்களில் ஈடுபட்டேன். ஆனால் என் வாழ்க்கையின் இறுதி நாட்களில் நான் அனாதைகளுக்கு சேவை செய்தேன், பசியுள்ளவர்களுக்கு அன்னம் வழங்கினேன். நான் பல பாவங்களை செய்திருக்கிறேன் என்பது எனக்கு தெரியும். ஆயினும் எனக்கு சிறிதளவு புண்ணிய பலன் கிடைக்குமா என்பதை யமராஜர் மட்டுமே அறிவார். ஆறாவது பெண் விதவை சுமங்களா. அவள் தலையை தாழ்த்தி கூறினாள், சகோதரிகளே, என் பெயர் சுமங்களா. நான் எண்ணற்ற பாவங்களை செய்திருக்கிறேன். கணவனின் மரணத்திற்குப் பிறகு சமூகத்தில் எனக்கு மரியாதை குறையத் தொடங்கிய போது நான் ஒருவருடன் திருமணமும் செய்து கொண்டேன். சமூகத்தின் பார்வையில் இது பெரும் பாவமாக இருக்கும். இதைவிட பெரிய பாவம் வேறு எதுவும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். நான் திருமண வாழ்க்கையின் நியதிகளை மீறினேன். விதவையாக இருந்தும் வேறொருவருடன் சென்றேன். இது மன்னிக்க முடியாதது. ஆனால் என் நிலைமை அப்போது மிகவும் சோகமாக இருந்தது. இப்போது நான் என்னை மிகப்பெரிய பாவியாக கருதுகிறேன். நரகத்திற்கே செல்லுவது எனது விதி என்று நினைக்கிறேன். இந்த ஆறு பெண்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஏழாவது பெண் வைதேகி. அவள் அவர்களுக்கு முன்னால் சற்று பெருமையுடன் நின்றாள். அவள் முகத்தில் துக்கத்தின் அடையாளம் எதுவும் இல்லை. மாறாக ஒரு விசித்திரமான திருப்தி தெரிந்தது. அவள் கூறினாள், நீங்கள் அனைவரும் பல்வேறு பாவங்களை செய்திருக்கிறீர்கள். ஒருவர் காமத்தில் ஈடுபட்டார், மற்றொருவர் திருட்டு செய்தார், ஒருவர் அசுத்தமான செயல்களை செய்தார், ஒருவர் கணவன் இறந்த பிறகு வேறொருவரை கணவனாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் நான் அப்படி எதுவும் செய்யவில்லை. நான் கன்னிகையாகவே இருந்தேன். நான் எப்போதும் இறைவனிடம் பக்தி செலுத்தினேன், தான தர்மங்கள் செய்தேன், திருமணமாகாமலேயே சேவையில் மனதை லயிக்க வைத்திருந்தேன். நான் நரகத்திற்கு ஏன் அனுப்பப்பட வேண்டும் என்று நினைக்கிறேன். யமராஜர் நிச்சயமாக என் புண்ணியங்களை பார்த்து எனக்கு சுவர்க்கத்தில் இடம் கொடுப்பார். உங்கள் பாவங்களுடன் ஒப்பிடும்போது என் பாவங்கள் மிகச் சிறியவை. ஆகையால் நான் சுவர்க்கத்திற்கு தகுதியானவள் என்று நம்புகிறேன். இவ்வாறு கூறியதைக் கேட்டு மற்ற ஆறு பெண்களும் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆனால் நேரம் முன்னேறிக் கொண்டிருந்தது. அங்கு யமதூதர்கள் அறிவித்தனர், இப்போது நீங்கள் ஒவ்வொருவராக யமராஜருக்கு முன்னால் நிற்க வேண்டும். உங்கள் கர்மங்களின் கணக்கு எடுக்கப்படும். அதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்படும். உங்கள் புண்ணியங்களும் பாவங்களும் இன்று இங்கேயே தீர்மானிக்கப்படும். இவ்வாறு கூறிய யமதூதர்கள் அவர்களை உள்ளே வரச் சொன்னார்கள். முதலில் ராணி சுரஞ்சனை அழைக்கப்பட்டாள். யமராஜரின் முகத்தில் கடுமையான ஒரு தேஜஸ் இருந்தது. அது நீதியின் ஓட்டத்தைப் போல் தோன்றியது. ராணி சுரஞ்சனை நடுங்கிக் கொண்டு அவருக்கு முன்னால் வந்து கைகுவித்து நின்றாள். அவளை பார்த்து யமராஜர் கடுமையான குரலில் கேட்டார், ஏ சுரஞ்சனை, உன்னால் செய்யப்பட்ட பாவங்களை நீ நினைவில் வைத்திருக்கிறாயா? ராணி தலையை தாழ்த்தி கூறினாள், தர்மராஜா, நான் என் வாழ்க்கையில் பல தவறுகளை செய்தேன். மற்றவர்களை துன்புறுத்தினேன், நிரபராதிகளை அழித்தேன், சதித்திட்டங்கள் தீட்டினேன், என் கணவனுக்கு மரியாதை செலுத்தவில்லை. ஆனால் சரியான நேரத்தில் எனது தவறு எனக்கு புரிந்தது. இறுதிக் காலத்தில் நான் ராஜதர்மத்தை பின்பற்றினேன், பிறருக்கு லோக கல்யாணம் செய்து வைத்தேன், என் கணவனுக்கு சேவை செய்தேன் என்றாள். யமராஜர் சித்திரகுப்தனை பார்த்தார். சித்திரகுப்தா, உன்னிடம் என்ன ஆதாரம் உள்ளது? இந்த பெண் சொல்வது உண்மையா? சித்திரகுப்தன் தனது திவ்யமான புத்தகங்களை திறந்து கூறினான். தர்மராஜா, ராணி சுரஞ்சனா ஆரம்ப வாழ்க்கையில் பல பாவங்களை செய்திருக்கிறாள். அதன் கணக்கு இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வாழ்க்கையின் இறுதி ஆண்டுகளில் இவள் மனதார பிராயச்சித்தம் செய்தாள். பல யாகங்கள், தான தர்மங்கள் மற்றும் பிரஜாஹிதத்திற்கான பணிகளை செய்தாள். இவள் கன்னியர்களின் திருமணத்தை நடத்தி வைத்தாள், ஏழைகளை பராமரித்தாள், தன் கணவனை கடவுளாக மதித்து சேவை செய்தாள். பல நிரபராதிகளிடம் மன்னிப்பு கேட்டாள். மொத்தத்தில் இவளுடைய பாவங்களின் அளவு இவளுடைய புண்ணியங்களுக்கு குறைவாகிவிட்டது. ஏனெனில் இவள் சரியான நேரத்தில் பிராயச்சித்தம் செய்து மனதார மாறினாள். யமராஜர் சிறிது நேரம் மௌனமாக சிந்தித்தார். பிறகு கூறினார், ஏ சுரஞ்சனை, உனக்கு சுவர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட்டுள்ளது. நீ பாவங்களை செய்தாய், ஆனால் சரியான நேரத்தில் அவற்றிற்கு பிராயச்சித்தம் செய்துவிட்டாய். போ, சுவர்க்க லோகத்தின் தேவாங்கனிகள் உன்னை வரவேற்பார்கள். ராணி சுரஞ்சனாவின் முகத்தில் மகிழ்ச்சி பிரகாசித்தது. அவள் நன்றியுடன் வணங்கி அங்கிருந்து சென்றாள். அடுத்து வேசி மதுராவின் முறை வந்தது. மதுரா நடுங்கிக் கொண்டு கை குவித்து யமராஜருக்கு முன்னால் நின்றாள். அவள் மிகுந்த குற்ற உணர்வுடன் இருந்தாள். யமராஜர் கூறினார், ஏ மதுரா, நீ நகர வேசியாக இருந்தாய் மற்றும் பல அநீதியான செயல்களில் ஈடுபட்டிருந்தாய். இப்போது என்ன சொல்ல விரும்புகிறாய்? மதுரா அழுது கொண்டே கூறினாள், தர்மராஜா, நான் இந்த வழியை தானாக தேர்ந்தெடுக்கவில்லை. என் தந்தை ஒரு கொடிய திருடன். அவர் என்னை சிறு வயதிலேயே விற்றுவிட்டார். நான் கட்டுப்பட்டவளாக இருந்தேன். சூழ்நிலைகளில் சிக்கி நான் பாவத்தில் ஆழ்ந்தேன். ஆம், நான் சில சமயங்களில் ரகசியமாக தான தர்மங்கள் செய்தேன். ஆனால் சமூகத்தில் அனைவரும் என்னை அற்பமாக நினைத்தனர். என் உடல் விற்கப்பட்டது. நான் பாவத்தின் சேற்றில் ஆழ்ந்தேன். என் பாவங்கள் என் தலைமீது ஏறி பேசுகின்றன என்பது மட்டுமே எனக்குத் தெரியும். யமராஜர் சித்திரகுப்தனை மதுராவின் கணக்கை பார்க்கும்படி கட்டளையிட்டார். சித்திரகுப்தன் தனது புத்தகங்களை புரட்டினான் மற்றும் கூறினான், தர்மராஜா, இவளுடைய விதி இவளை சிறு வயதிலேயே விபச்சார மனைக்கு விற்றது. இவள் பல ஆண்களுடன் உறவு கொண்டாள். ஆனால் இவளுடைய ஆத்மா உள்ளுக்குள்ளேயே அழுது கொண்டிருந்தது. இவள் ஏழை பெண்கள் மற்றும் அனாதை குழந்தைகளுக்காக அவ்வப்போது உணவு மற்றும் உடைகளை ஏற்பாடு செய்தாள். உடலால் பாவத்தில் ஈடுபட்டாலும் இதயத்தில் கருணையின் விதை இருந்தது. இவள் பலமுறை தானம் கொடுத்தாள் மற்றும் இறைவனிடம் இவளுக்கு முக்தியின் வழியை காட்டும்படி பிரார்த்தித்தாள். இவளுடைய வாழ்க்கையின் இறுதி நாட்களில் இவள் பிராயச்சித்தம் செய்தாள், மனதார அழுதாள் மற்றும் பெண்களின் நலனுக்காக பிரார்த்தித்தாள். இவளுடைய கடினமான நிலையையும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
யமராஜர் கடுமையான குரலில் கேட்டார். ஏ மதுரா, நீ மனதார உன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டாயா? உன் பாவங்கள் உனக்கு புரிந்ததா? மதுரா கண்ணீர் மல்கிய கண்களுடன் பதிலளித்தாள். ஆம் தர்மராஜா, நான் தொடர்ந்து பிரார்த்தித்தேன். இந்த சங்கிலியிலிருந்து விடுபட எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்க வேண்டும் என்று. ஒரு நாள் நான் என் கொடிய முதலாளியை எதிர்த்தேன். ஆனால் அவர் என் மீது வெற்றி பெற்றார். நான் இறுதியில் தைரியத்தை இழந்தேன். ஆனால் இறப்பதற்கு முன் நான் கடவுளை நினைத்து என் அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு கேட்டேன். என் வல்லமைக்கு ஏற்றவாறு மற்றவர்களுக்கும் உதவினேன். யமராஜர் ஒரு கணம் மௌனம் காத்தார். பின்னர் கூறினார், ஏ மதுரா, உன் மனநிலை, உன் மனந்திரும்புதல், வருத்தம் மற்றும் உன் தானங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரிகின்றன. நீ சுவர்க்கத்தில் இடம் பெறுவாய். ஏனெனில் உன் ஆத்மா உண்மையில் குற்றமற்றது. சூழ்நிலைகளே உன்னை பாவத்தில் தள்ளின. ஆயினும் நீ மனதார மனந்திரும்பினாய், மற்றவர்களிடம் இரக்கங்காட்டினாய். போ, சுவர்க்கத்தை நோக்கி பயணமாகு. மதுரா திடீரென மிகவும் ஆச்சரியமடைந்தாள். ஆனால் பின்னர் நன்றியுடன் யமராஜரை வணங்கி அங்கிருந்து சென்றாள். அடுத்து மூன்றாவது பெண் பிராமணி குஷலா முன்வந்தாள். அவள் பிராமண குலத்தில் பிறந்தாலும் அவளது செயல்கள் பிராமணருக்கு ஏற்றவையல்ல. யமராஜர் அச்சமற்ற குரலில் கேட்டார், ஏ குஷலா, நீ பிராமணியாக இருந்தும் மற்றவர்களை ஏமாற்றினாய், தர்மத்தின் பெயரால் வஞ்சகம் செய்தாய். இதற்கு என்ன விளக்கம் தருகிறாய்? குஷலா தலை குனிந்து பதிலளித்தாள். தர்மராஜா, எனக்கு பணத்தின் மீது ஆசை இருந்தது என்பதை ஒப்புக்கொள்கிறேன். நான் பூஜை புனஸ்காரத்தின் போது மக்களிடம் தட்சிணை வாங்கினேன். உண்மையான ஞானத்தை எப்போதும் கற்பிக்க முயற்சிக்கவில்லை. ஆனால் நான் என் கணவனிடம் எப்போதும் நம்பிக்கையாயிருந்தேன். ஒருபோதும் தீய நடத்தையை கொண்டிருக்கவில்லை. நான் சிலதான தர்மங்களும் செய்தேன். புனித யாகங்களில் பங்கேற்றேன். எனது பாவங்களும் பெரியவை என்பது எனக்கு தெரியும். யமராஜர் சித்திரகுப்தனை குஷலாவின் கணக்கை பார்க்கும்படி கட்டளையிட்டார். சித்திரகுப்தன் இந்த முறை தனது புத்தகத்தில் பல பக்கங்களை புரட்டி கூறினான். தர்மராஜா, குஷலா பல தீய செயல்களைச் செய்துள்ளாள். இவள் பணத்தின் ஆசைக்காக பிராமண தர்மத்தின் மரியாதையை மறந்தாள். ஆனால் இவள் கணவனுக்கு தன் மனதாலும் உடலாலும் சேவை செய்தாள். அவரை ஒருபோதும் கைவிடவில்லை. பிராமண குலத்தின் மரியாதை குன்றியிருக்கலாம். ஆனால் பதிவிரதை தர்மம் இவளிடம் ஒளிர்ந்தது. இவளது புண்ணியங்களுக்கும் பாவங்களுக்கும் இடையிலான சமநிலையை அறிவது அவசியம். யமராஜர் குஷலாவின் உள்ளுணர்வை ஊடுருவி பார்த்தவாறு கூறினார். ஏ குஷலா, உன் ஆசை பணத்தின் மீதுதான் இருந்தது. ஆனால் கணவன் மற்றும் குடும்பத்தின் மீதான உன் அர்ப்பணிப்பு உண்மையானது. நீயும் வாழ்க்கையின் இறுதியில் உன் தவறுகளை ஒப்புக்கொண்டாய், கடவுளின் முன் மனந்திரும்பினாய். எனவே உன் பாவங்கள் மிகவும் கடுமையானவையல்ல. ஏனெனில் நீ தர்மத்தின் பாசாங்கு மூலம் பணம் சம்பாதித்தாய். ஆனால் அதை முழுவதுமாக வீணான விஷயங்களில் செலவழிக்கவில்லை. பல யாக ஹோமங்கள் மற்றும் சமூக சேவை பணிகளிலும் பங்களித்தாய். எனவே நீயும் சுவர்க்கத்தில் இடம் பெறுவாய். குஷலா தலையை தாழ்த்தி கூறினாள். உத்தரவு தர்மராஜா, நான் உங்கள் தீர்ப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன்.
இவ்வாறு கூறி அவள் ஸ்வர்க்கத்தின் வாசலுக்குச் சென்றாள். அடுத்து நான்காவது பெண் சுபாலா அழைக்கப்பட்டாள். அவள் நடுங்கும் கால்களுடன் முன்வந்தாள். அவள் முகத்தில் குற்ற உணர்வின் அறிகுறிகள் தெளிவாக இருந்தன. அவளை பார்த்து யமராஜர் கேட்டார், ஏ சுபாலா, நீ திருட்டு மற்றும் வஞ்சகத்தால் வாழ்க்கையை நடத்தினாய். உன் பாவங்களை நீ உணர்கிறாயா? சுபாலா நடுங்கும் குரலில் கூறினாள், ஆம் தர்மராஜா, நான் வாழ்நாள் முழுவதும் மற்றவர்களின் பொருட்களை திருடினேன். பலமுறை உதவியற்றவர்களிடமிருந்தும் திருடினேன். ஆனால் நான் என் திருட்டை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. பெரியவளாகி நான் திருட்டிலிருந்து தப்ப முடியவில்லை. ஆனால் நான் ஒப்புக்கொள்கிறேன், நான் சில இடங்களில் சில புண்ணியங்களும் செய்தேன். பசியுள்ளவர்களுக்கு உணவளித்தேன். தேவைப்படுவோருக்கு துணிகள் வழங்கினேன். என் இதயத்தில் கருணை முழுவதுமாக இறக்கவில்லை. யமராஜர் சித்திரகுப்தனை சுபாலாவின் கர்மங்களின் கணக்கை பார்க்கச் சொன்னார். சித்திரகுப்தன் ஆவணங்களை பார்த்து கூறினான், தர்மராஜா, சுபாலாவின் பல குற்றங்களை எண்ணலாம். ஆனால் இவளுக்குள்ளே கருணையின் விதை முழுவதுமாக அழியவில்லை. இவள் தனது குற்றங்களால் பெற்ற பணத்தின் ஒரு பகுதியை லோக கல்யாணத்திற்காகச் செலவழித்தாள். இவள் ஒருபோதும் வன்முறையான திருட்டு செய்யவில்லை, கொலை செய்யவில்லை, இரத்த பலி செய்யவில்லை. திருடினாள். ஆனால் மனதில் எப்போதும் வருத்தமும் மனந்திரும்புதலும் இருந்தது. இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு இவள் திருடுவதை விட்டுவிட்டு தன் குடும்பத்தை பராமரிக்க நேர்மையான வாழ்க்கையை தேடிக் கொண்டிருந்தாள். யமராஜர் சுபாலாவை பார்த்து கடுமையான குரலில் கூறினார், ஏ சுபாலா, உன் பாவங்கள் சிறியவையல்ல. ஆனால் உன் இதயம் முழுவதுமாக கருப்பாகவும் இல்லை. எனவே நீ சொர்க்கம் செல்லலாம் என்றார். சுபாலா நன்றியுடன் பிரார்த்தித்தாள். நன்றி தர்மராஜா, எனக்கு சுவர்க்கத்தின் வழி கிடைக்கும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. நான் உங்கள் நீதியை வணங்குகிறேன். யமராஜரை வணங்கி அவள் சுவர்க்கத்தை நோக்கி நடந்தாள். அடுத்து ஐந்தாவது பெண் வயதான சண்டாளினி திருஷ்டா முன்வைக்கப்பட்டாள். அவள் மிகவும் வலுவிழந்து நொந்து போனவளாகத் தோன்றினாள். ஆனால் அவளது கண்களில் ஒரு விசித்திரமான நம்பிக்கை இருந்தது. அவளை பார்த்து யமராஜர் கேட்டார், ஏ திருஷ்டா, நீ அசுத்தமான செயல்களைச் செய்தாய், தீட்டான உணவுகளை உண்டாய், பல தகாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டாய். உனக்கு என்ன சொல்ல இருக்கிறது? திருஷ்டா இரக்கமான குரலில் கூறினாள், தர்மராஜா, நான் சண்டாள குலத்தில் பிறந்தேன். அங்கு அதர்மம், மாமிச உணவு, தீட்டான செயல்கள் இவை அனைத்தும் சாதாரண விஷயங்களாக இருந்தன. என் சுற்றத்தாரும் செய்து வந்ததைத்தான் நானும் செய்தேன். வயது ஆக ஆக உலகின் நிலையாமையை உணர்ந்தேன். பல அனாதைகளுக்கு உதவினேன், பசியுள்ளவர்களுக்கு உணவளித்தேன், அவர்களுக்கு குடிசைகள் கட்டினேன். எல்லா உயிர்களிடமும் கருணை காட்ட வேண்டும் என்பதை நான் தாமதமாக கற்றுக்கொண்டாலும் கற்றுக்கொண்டேன். என் பாவங்கள் அழிந்துவிடாது என அறிவேன். ஆனால் எனது நல்ல செயல்களுக்கு எந்த பலனும் கிடையாதா? யமராஜர் சித்திரகுப்தனுக்கு திருஷ்டாவின் கர்மங்களை பார்க்க ஆணையிட்டார். சித்திரகுப்தன் தனது புத்தகத்தை பார்த்து கூறினான், தர்மராஜா, திருஷ்டா பல பாவங்களைச் செய்துள்ளாள். இவளது வாழ்க்கை மிகவும் தாமச குணமுடையதாக இருந்தது. மாமிச புசிப்பு மற்றும் பல வன்முறைச் செயல்களில் ஈடுபட்டுள்ளாள். ஆனால் இவள் கடவுளை பக்தியுடன் வழிபட்டாள். பல அனாதைகளின் இறுதி சடங்குகளை நடத்தி வைத்தாள். பல உயிர்களுக்கு சேவை செய்தாள். யமராஜர் சற்று கடுமையான குரலில் கூறினார், ஏ திருஷ்டா, உன் பாவங்கள் மிகவும் பயங்கரமானவை. ஆனால் உன் சேவையும் கருணையும் சக்தி வாய்ந்தவை. உனக்கு விழிப்பு ஏற்பட்ட போது நீ உன் முழு சக்தியையும் மற்றவர்களின் நலனுக்காக அர்ப்பணித்தாய். எனவே நீயும் சுவர்க்கத்தில் இடம் பெறுவாய். இவ்வாறு கூறியவுடன் அவள் சுவர்க்கத்தை நோக்கி சென்றாள். அடுத்து ஆறாவது பெண் சுமங்களா அழைக்கப்பட்டாள். சுமங்களாவின் முகத்தில் பயம் தெரிந்தது. அவள் தன்னை மிகப்பெரிய பாவியாக கருதினாள். யமராஜர் அவளை பார்த்து கூறினார், ஏ சுமங்களா, நீ விதவையாக இருந்தும் கணவன் இறந்த பிறகு மற்றொரு ஆணுடன் உறவு கொண்டு திருமணம் செய்து கொண்டாய். நீ உன் இறந்த கணவனுக்கு விசுவாசத்தை காட்டவில்லை. சுமங்களாவின் கண்களில் கண்ணீர் ததும்பியது. தர்மராஜா, இது மிகப்பெரிய குற்றம் என்பது எனக்குத் தெரியும். ஆனால் என் கணவனின் திடீர் மரணத்திற்குப் பிறகு என் மாமனாரும் மாமியாரும் என்னை துன்புறுத்தினர். யாரும் எனக்கு ஆதரவு தரவில்லை. சமூகத்தில் எனது நிலை மிகவும் மோசமாக இருந்தது. ஆனால் நான் அவருடன் இணைந்து புதிய வாழ்க்கையை உருவாக்கினேன். நாங்கள் இருவரும் சேர்ந்து பல புண்ணிய செயல்களைச் செய்தோம். யமராஜர் சித்திரகுப்தனுக்கு சுமங்களாவின் கணக்கை பார்க்க ஆணையிட்டார். சித்திரகுப்தன் சில பக்கங்களை புரட்டி பார்த்துவிட்டு கூறினான், தர்மராஜா, சுமங்களா விதவையாக இருந்தும் மற்றொரு ஆணை மணந்து கொண்டாள். ஆனால் இவள் இந்த செயலை எந்த காம இச்சையாலும் அல்ல, வாழ்க்கையை சமாளிக்கும் எண்ணத்தாலே செய்தாள். இருவரும் சேர்ந்து மத சடங்குகளை நடத்தினர், ஏழைகளுக்கு உதவினர். இதற்காக சமூகம் இவளை விதவை தர்மத்தை மீறியவள் என்று குற்றம் சாட்டியது. ஆனால் இவளது மனநிலை சீர்கெட்டதல்ல. இவள் எவரது வாழ்க்கையிலும் தடையாக நிற்கவில்லை. இவளது புண்ணியங்களும் குறிப்பிடத்தக்கவை. இதைக் கேட்ட யமராஜர் கடுமையான குரலில் கூறினார், ஏ சுமங்களா, நீ பாரம்பரிய நம்பிக்கைகளை மீறி உன் வாழ்க்கையை நிர்வகித்தாய். ஆனால் நீ தர்மத்திலிருந்து ஒருபோதும் விலகவில்லை. எனவே உன் பாவம் அவ்வளவு பெரியதாக கருதப்பட முடியாது. மணமுறை நூல்கள் சில சூழ்நிலைகளில் விதவைகளின் மறுமணத்தை தடை செய்வதில்லை. சமூகம் உன்னை களங்கப்படுத்தியது. ஆனால் நீ உன் வாழ்க்கையை புண்ணிய செயல்களுக்கு அர்ப்பணித்தாய். உன் மனதில் மனந்திரும்புதல் இருந்தது. இது எங்களுக்கு தெளிவாகத் தெரிகிறது. எனவே நீயும் சுவர்க்கத்தில் இடம் பெறுவாய். இதைக் கேட்ட சுமங்களாவின் கண்களில் நீர் பெருகியது. நன்றி தர்மராஜா, பரமாத்மா என் உண்மையான உணர்வுகளை பார்க்கிறார் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வாறு கூறி அவளும் சுவர்க்கத்தின் வாசலை நோக்கி நடந்தாள். இந்த ஆறு பெண்களின் தீர்ப்பும் முடிந்த பிறகு இறுதியாக ஏழாவது பெண் வைதேகி அழைக்கப்பட்டாள்.
வைதேகி நிறைந்த தன்னம்பிக்கையுடன் இருந்தாள். அவளுக்கு பெரிய பாவம் எதுவும் இல்லை என்று நினைத்தாள். ஏனெனில் அவள் கன்னிகையாக இருந்தாள். கடவுளிடம் பக்தியுடன் இருந்தாள். தான தர்மங்கள் செய்தாள். யமராஜர் வைதேகியை பார்த்து கூறினார், ஏ வைதேகி, உன்னை பற்றி நீ என்ன சொல்ல விரும்புகிறாய்? வைதேகி யமராஜருக்கு முன்னால் கைகுவித்து நின்று கூறினாள், தர்மராஜா, என் கதை மிகவும் எளிதானது. நான் வாழ்நாள் முழுவதும் கடவுளை வழிபட்டேன். அவ்வப்போது தான தர்மங்கள் செய்தேன். புண்ணிய செயல்களில் ஈடுபட்டேன். சமூக நலனுக்காக பணியாற்றினேன். நான் சுவர்க்கத்திற்கு தகுதியானவள் என்று நினைக்கிறேன். சித்திரகுப்தன் பெரும் சோகம் தோய்ந்த குரலில் கூறினான், தர்மராஜா, இந்த பெண்ணின் புண்ணியங்கள் பல. இவள் தானம் கொடுத்தாள், பசு மடங்கள் கட்டினாள், கோவில்களில் நிவேதனங்கள் செய்தாள், பல வழிகளில் மக்களுக்கு உதவினாள். ஆனால் ஒரு மகாபாவம் இவளுடைய புண்ணியங்கள் அனைத்தையும் மூழ்கடிக்கிறது. யமராஜர் நேரடியாக கூறினார், ஏ வைதேகி, நாங்கள் உன் எல்லா செயல்களையும் பார்க்க முடியும் என்பதை மறந்துவிடாதே. திருமணமாகாமல் ஒரு ஆணுடன் உறவு கொண்டு கர்ப்பமாகி பின்னர் கருக்கலைப்பு செய்து கொண்டாய் என்பதை நீ நினைவில் கொள். இந்த வார்த்தைகள் ஒரு இடியாக வைதேகி மீது விழுந்தன. அவள் நடுங்கினாள். அவள் மனதின் ஆழத்தில் மறைத்து வைத்த இரகசியம் வெளிப்பட்டுவிட்டது என்று உணர்ந்தாள். சித்திரகுப்தன் மேலும் கூறினான், ஏ பாவியே, சமூகம் உன்னை களங்கப்படுத்தும் என்று பயந்து நீயே உன் கருவை அழித்துக் கொண்டாய். உன் வயிற்றில் வளர்ந்து கொண்டிருந்த ஒரு மாசற்ற உயிர் உன்னிடம் உயிர் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் நீ உன் வயிற்றில் அடித்து அதை கொன்றுவிட்டாய். இது குழந்தை கொலை. திருமணத்திற்கு முன்பு நீ உறவு கொண்ட அந்த ஆணும் உன்னை இந்தச் செயலுக்கு தூண்டினான். ஆனால் இந்த பாவத்தின் முக்கிய பங்காளி நீதான். இதை கேட்ட வைதேகி கூச்சலிட்டாள். இது பொய். நான் என் வாழ்நாளில் இவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறேன். மக்களுக்கு சேவை செய்திருக்கிறேன். நான் ஒரு தேவையற்ற கருவை அழித்திருந்தால் அது என் கட்டாய நடவடிக்கை. நான் சமூகத்தில் களங்கமடைந்திருப்பேன். என் பெற்றோரின் பெயர் கெட்டிருக்கும். நான் என்ன செய்ய முடியும்? யமராஜர் கடுமையான குரலில் கூறினார், ஏ வைதேகி, உன் பாவம் மிகவும் கடுமையானது. உன் தான தர்மங்கள் அனைத்தையும் இந்த மகாபாவத்தின் புயல் அடித்துச் சென்றுவிட்டது. வேண்டுமென்றே ஒரு கொலை, அதுவும் பிறக்காத ஒரு குழந்தையின் கொலை, இது மிகவும் கொடூரமான செயல். ஒரு உயிரை இந்த உலகில் பிறக்க விடாமல் தடுப்பதற்கான தண்டனை மிகவும் கடுமையானது. உன் புண்ணியங்கள் உன்னை நரகத்தின் ஆழமான பள்ளத்தாக்குக்குச் செல்வதிலிருந்து காப்பாற்றலாம். ஆனால் நீ ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். இது எமது நியதியின் அழியாத சட்டம். வைதேகி அழுது கொண்டே யமராஜரை நோக்கி பார்த்து கைகுவித்துக் கேட்டாள், தர்மராஜா, அந்த ஆறு பெண்களும் பாவங்களையே செய்தார்கள். நீங்கள் அவர்களை மன்னித்து சுவர்க்கத்தில் இடம் கொடுத்தீர்கள். என் பாவம் அவர்களுடையதை விட பெரியதா? யமராஜர் அமைதியான ஆனால் திட்டவட்டமான குரலில் பதிலளித்தார். ஆம் வைதேகி, அவர்களின் பாவங்கள் சூழ்நிலை, அறியாமை அல்லது மனந்திரும்புதலால் மென்மையாக்கப்பட்டன. ஆனால் நீ விழிப்புடன் ஒரு குற்றமற்ற உயிரை அழித்தாய். குழந்தை கொலை என்பது பிரம்மத்தின் சட்டத்தை மீறிய மகாபாவம். உன் தான தர்மங்கள் உனக்கு மோட்சத்தை தராது. ஆயினும் நீ தண்டனைக்குப் பிறகு மீண்டும் மனித பிறவி எடுக்கலாம் என்று இந்த கதையை நாரத மகரிஷிக்கு கூறி மகாபாவம் என்றால் என்ன என்பதை விளக்கினார் ஸ்ரீ கிருஷ்ணர். எனவே நண்பர்களே, நீங்கள் திருமணம் முடிந்த தம்பதியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு உயிரை உங்களுக்கு ஆண்டவன் பரிசளித்தார் என்று மகிழ்ச்சி கொள்ளுங்கள். உங்கள் சுயநலத்திற்காக ஒரு உயிரை கொள்வது மகாபாவம். எந்த காரியத்தையும் சுயநல நோக்கத்துடன் செய்யாதீர்கள். பிறக்கும் உயிர்கள் அனைத்தும் நாராயணனின் வடிவம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்டில் பதிவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.